டெல்லியில இருந்து Annamalai அவருக்கு வந்த முக்கியமான ஒரு சிக்னல். சோ அதன் காரணமா amitshah அதே போல modi இவங்க இரண்டு பேருமே Annamalai அவருக்கு தந்த யாருமே எதிர்பார்க்காத முக்கியமான கூடுதலான ஒரு பொறுப்பு. சோ இதன் காரணமா எதிர்கட்சி தலைவராக இருக்கிற Edapadi அதே போல ஆளும் கட்சி தலைவராக இருக்கிற மு க stalin அவங்க இரண்டு பேர் தலையிலுமே மிகப்பெரிய ஒரு இடியே பாத்தீங்கன்னா இறங்குற மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. சோ இதன் காரணமா தமிழக அரசியல்ல யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றம், Annamalai அவர்கள் துணை முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இதன் மூலியமா நம்ம தமிழக அரசியல தற்போது உருவாக ஆரம்பிச்சிருக்கு. சோ அது எல்லாமே என்னென்ன என்னென்ன நடக்க போகுது அடுத்தடுத்து அப்படிங்கறத இந்த வீடியோல இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம்.
அதாவது பாஜக தலைவர் பதவியில் இருந்து Annamalai அவர்களை இறங்கினதுக்கு அப்புறமா கூட தொடர்ந்து தீவிரமா தமிழக அரசியல்ல எதிர்கட்சியை விமர்சனம் பண்றது, அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுறது, இப்படி எல்லா விஷயத்திலையுமே தீவிரமாக தான் Annamalai அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்க தமிழக எலெக்ஷனுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா எட்டு இல்லைனா ஒன்பது மாசம் தான் இருக்கு. எல்லா கட்சியினர்கள் கூட அவங்க அவங்க கட்சிக்கான எலெக்ஷன் வேலையை இப்ப இருந்தே தீவிரமா மும்முரமாக துவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்க பாஜக கட்சி அடுத்த வருஷம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறமா தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதிமுகவுடன் நாங்களும் கூட்டணி சேர்ந்து தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு amitshah இந்த கூட்டணி அமைஞ்சதுல இருந்து அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த கூட்டணிக்கு உள்ள இருக்கிற Edapadi பழனிசாமி அதே போல அதிமுகவினர்கள் அவங்க எல்லாருமே நாங்க பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டா கூட தனிச்சையாக தான் நாங்க ஆட்சி அமைப்போம், தனிச்சையாக தான் நான் பெரு நாங்க பெரும்பான்மையோட ஜெயிச்சு ஆட்சி அமைப்போம், பாஜக அவங்களுடைய கூட்டணி ஆட்சி எங்களுக்கு தேவைப்படாத அளவுக்கு நாங்க ஜெயிச்சு ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் Edapadi பழனிசாமி அவரும் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. எங்க பார்த்தாலும் எங்க கேட்டாலும் Edapadi அவருடைய பதில் இதுவாக தான் இருக்கு. ஆனா amitshah அவரும் பாத்தீங்கன்னா ரொம்ப உறுதியாக சொல்றாரு, கண்டிப்பா கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு. சோ இதனால இதை பார்க்கிற எதிர்கட்சியினர்கள் திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே இவங்க இரண்டு பேருக்குடைய உடன்பாடு இல்லை, ஒருத்தர் கூட்டணி ஆட்சின்றாங்க, ஒருத்தர் கூட்டணி ஆட்சி இல்லைன்றாங்க. அதனால இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து கண்டிப்பா இந்த எலெக்ஷனை சந்திக்க வாய்ப்பே இல்லை, இவங்களுடைய கூட்டணி எலெக்ஷனுக்கு முன்னாடியே உடஞ்சிரும் அப்படின்னு திமுகவினர்கள் அவங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்க இது எல்லாத்துக்குமே அதிரடியான ஒரு பேட்டி மூலியமா Annamalai அவர்கள் எல்லாருக்குமே பதில் கிடைக்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி தரும் பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. இந்த பேட்டியை கேட்ட திமுகவினர்கள் அதிமுகவினர்கள் எல்லாருமே பயங்கரமான ஷாக். அதாவது பாஜகவும் அதிமுகவும் தற்போது அவங்க கூட்டணி வச்சிருக்கிறது என்னுடைய ஆலோசனையின் பேர்ல இந்த கூட்டணி அமையல, முழுக்க முழுக்க நயினார் நாகேந்திரன் அதே போல தலைமை டெல்லி தலைமை அவங்க எடுத்த முடிவு தான் இந்த அதிமுகவுடன் கூட்டணி. அதனால இப்ப நான் வந்து ஒரு தொண்டனாக இருக்கேன் பாஜகவில், அதனால என்னுடைய ஆலோசனை பேர்ல எதுவுமே நடக்கல, என்னுடைய தலைவன் amitshah அவங்க சொல்றதை பின்பற்றது தான் ஒரு தொண்டனாக என்னுடைய கடமை, அதை நான் செய்ய தவறிட்டு நான் இஷ்டத்துக்கு விமர்சனம் பண்ணேன்னா இந்த கட்சியில தொண்டனாக இருக்கிற அருகதியை அந்த தகுதியை நான் இழந்துருவேன், அதனால ஒரு தொண்டனாக என்னுடைய வேலை அது கிடையாது, தலைமை என்ன சொல்லுதோ அதை பின்பற்றுறது தான் என்னுடைய கடமை அப்படின்னு சொன்ன Annamalai கடைசியா கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்து தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அமையும், பாஜக அதிமுக இரண்டு பேருமே கூட்டணி ஆட்சி தான் அமைப்பாங்க அப்படின்னு Annamalai அவர்களும் amitshah அவர் சொன்ன அதே பதிலை இங்க சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் amitshah அவர் சொல்லி தான் நம்ம கேட்டிருக்கோம். இப்ப அடுத்தபடியா பாத்தீங்கன்னா Annamalai அவரும் தமிழகத்துல பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு உறுதிப்பட சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்கிற அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா டெல்லி தலைமை அவங்களுடைய அட்வைஸ், அவங்களுடைய உத்தரவின் பேர் இல்லாம கண்டிப்பா Annamalai இப்படி அவர் சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படின்னா Annamalai அவருக்கு கண்டிப்பா டெல்லியில இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்கள் வந்துகிட்டே இருக்கு. அவங்க இன்னும் தொடர்ந்து தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்றதுல இருந்து கண்டிப்பா இரண்டு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில பெரும் வாரியான தொகுதி கண்டிப்பா அதிமுகவுடன் கூட்டணி வச்சிருக்க பாஜக பெரும் வாரியான தொகுதியை கண்டிப்பா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அதனாலதான் அந்த அளவுக்கு உறுதியா கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு amitshah இப்ப Annamalai அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதிமுக அவங்களும் நாங்க தனிச்சையாக தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை வச்சு பாக்குறப்ப அதிமுக அவங்க பெரும் வாரியான தொகுதிகளை பாஜகவுக்கு தரக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் Edapadi இருக்காரு. அதனால தான் அவங்க நாங்க தனிச்சையா ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக அவங்க இருக்கிற மோசமான நிலைமைக்கு கண்டிப்பா பாஜகவுடன் கூட்டணி வச்சாதான் அவங்க ஜெயிப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற நிலைமையில தான் அதிமுக அவங்க இருக்காங்க. அப்படிங்கிறதால பாஜக எத்தனை தொகுதிகள் கேட்கறாங்களோ அத்தனை தொகுதி கொடுத்து கூட்டணி ஆட்சியின் மூலியமா Edapadi அவர் முதலமைச்சர் ஆகிறத தவிர வேற வழி அவருக்கு இல்லை. ஸோ அப்படி ஆகும் பட்சத்தில் கண்டிப்பா தமிழக மந்திரிகள் கேபினெட்ல நிச்சயமா பாஜகவினர்கள் நிறைய பேர் உள்ள நுழைய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா Annamalai அவர் துணை முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இதன் மூலியமா நிச்சயமாக இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஸோ அதற்கான காய் நகர்வு தான் தற்போது Annamalai அவர்களும் amitshah அவர்களும் நம்ம தமிழக அரசியலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.